ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எதுக்கான வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்குற ஒரு விஷயத்த நான் வீடியோ போடலான்னு இருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ், என்கிட்ட பழகுறவங்க எல்லாருமே என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எதுக்கு உங்கள் பசங்களை வந்து இவ்வளோ செலவு பண்ணி சிபிஎஸ்சியில் படிக்க வைக்கிறீங்க, வேஸ்ட்டு, தேவையில்லாத செலவு இது அப்படின்ட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க இந்த வார்த்தை. அந்த கேட்குறாங்க இல்லையா கேள்வி, அவங்களுக்கான பதிவு தான் இது. யாரும் கையில் வச்சுக்கிட்டு குழந்தைங்கள படிக்க வைக்கிறது கிடையாது. ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு மனசு வேணும். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கோங்க. நேற்று கூட என் ஃப்ரெண்டு சரண்யான்னு ஒரு பொண்ணு கேட்டா. அவள் கேட்கும்போது எனக்கே கஷ்டமாக இருந்தது. ஏன்டி இது இவ்வளோ காசு போட்டு படிக்க வைக்கிற அப்படின்ற மாதிரி கேட்டா. அவள் நல்லதுக்கு தான் கேட்குறா. ஏன் வேஸ்ட்டாக செலவு பண்ணுற, கஷ்டமாக இருக்குது, ஜுவல் வைக்கணுங்கிற அப்படி இப்படின்னு கேட்டா. அவ கேட்டது ஓகே தான். அதுக்கு இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் கஷ் கஷ்டமாகவும் இருந்தது. உண்மையாகவே எங்கள் பேக்ரவுண்ட் பார்த்திங்கன்னா எங்களுக்கு சொத்துன்னெலாம் எதுவும் கிடையாதுங்க. ஓகேங்களா? ஒரு வீடு, அதுவும் இப்போ தான் கட்டியிருக்கோம். இதுதான் எங்கள் பேக்ரவுண்ட். என் வீட்டுக்காரவங்க சம்பாதிக்கிறாங்க, அதை வச்சுக்கிட்டு சென்னையில் வாடகைக்கு இருந்துக்கிட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் நினச்சிருந்தா எங்கள் பிள்ளைங்கள வந்துட்டு ஒரு மெட்ரிக்லேயோ இல்லை கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ படிக்க வச்சுட்டு வர இன்கம்மை வந்துட்டு ஒரு நகை எடுக்கிறதாவோ ஒரு லேண்டு வாங்குறதாவோ, மற்றபடி என்னோட இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து நம்ம ஊருக்கு வரோன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நான் ஒரு கார் கூட வாங்கியிருக்கலாம் ஒரு லோன் போட்டு. அதெல்லாம் நான் பண்ணவே இல்லை. என்னோடய சொகுசையோ என்னோட இதையோ என்னோட கணவரோட இதையோ பார்க்கவே இல்லை. ரெண்டு அவங்க உழைக்கிறாங்க, அதுக்கு நான் உறுதுணையாக இருக்கேன். என்ன உறுதுணையாக இருக்கேன் அப்படின்னா, அவங்க காலைல போகிறாங்க, ஆஃபீஸ் போகிறாங்கன்னா நம்ம வீட்லேருந்து அவங்கள அனுப்பிச்சி விட்றதுலேருந்து அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கறதுலேருந்து எல்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம ரெண்டு நாங்கள் ரெண்டு அவங்க சம்பாதிக்கிறனால அவங்க காசுன்னு சொல்ல முடியாது. நான் இருக்கிறதுனால தான் அவங்களால அது ஃபுல்லாகவே அவங்க சாட்டிஸ்ஃபைடாக ஒரு இடத்துல நிம்மதியாக சம்பாதிக்க முடியுது. இப்போ நான் இல்லை அப்படின்னா அவசர அவசரம் வீட்டுக்கு ஓடியார ஏதோ ஒரு விஷயம் நடக்கும்ல, அவங்களே வீட்டில் வந்து எல்லாம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் இது ரெண்டு பேரோட இது இருக்குது, உழைப்பு இருக்குது. அதை சம் அதை வந்து நாங்கள் எப்படி ஏன் வந்து எஜுகேஷனில் எங்கள் பிள்ளைங்கள நாங்கள் சிபிஎஸ்சியில் படிக்க வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க படித்து நாளைக்கு வந்து பிள்ளைங்க வந்து ஒரு நல்ல நிலமையில இருக்கணும். அதுதான் எங்களுக்கு அவங்க சம்பாரிச்சு போடணும்னு உண்மையாக நான் ஒரு துளி அளவு கூட நினைக்கவே கிடையாது. இன்னுமே எங்கள் கணவர்கிட்ட நான் என்ன சொல்லுவேன்னா, பாப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தணும், தம்பியை கல்யாணம் பண்ணி அது மாதிரி அவனோட இதில் சென்னையிலே வச்சிடணும். நம்ம கிராமத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் வந்துடணும். இங்கே வந்துட்டு ஏதோ ஒரு கடை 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 வச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் நம்ம வாழ்க்கை ரெண்டு பேருக்குமே நம்ம தொந்தரவு கொடுக்கக்கூடாது அப்படின்னு தான் என் கணவர்கிட்ட இது வரைக்கும் சொல்கிறேன். ஆனால் இப்போ சம்பாதிக்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் என் பிள்ளைங்களோட எஜுகேஷனுக்கு தான் போட்டுட்ருக்கேன். இதில் எங்கெங்கே செல்ஃபிஷ் இருக்குது? நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்கங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ காசு போட்டு படிக்க வைக்கிறீங்கன்னு கேட்கும்போது அது எனக்கு தெரியல, அது அவங்க எப்படி கேட்குறாங்கன்னு எனக்கு தெரில. அது எனக்கு கஷ்டமாக இருக்குது அந்த வார்த்தை கேட்கும்போது. அதனால தான் இந்த பதிவே நான் போட்டுட்ருக்கேன். எந்த பெற்றவங்களும் ஒரு பிள்ளைங்கள வந்து தன்னோட தகுதிக்கு மீறி படிக்க வைக்கிறாங்கன்னா அந்த குழந்தைங்களோட ஃப்யூச்சர் நல்லா இருக்கணுன்றதுக்காக மட்டும்தான் படிக்க வச்சிட்ருக்காங்க. மற்றபடி வந்துட்டு நமக்கு சம்பாரித்து போடுவாங்க, நமக்கு வந்து நல்லது கெட்டது பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக. இப்போ எங்கள் அப்பா, ஏன் என்னோட கணவராகட்டும், அவங்களும் படிச்சிருக்காங்க. அவங்க வீட்லேயும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருப்பாங்க அவங்களோட நல்லதுக்கு. இப்போ எங்கள் வீட்லேயும் படிக்க வச்சாங்க, நிலத்தை விற்றுட்டு தான் படிக்க வச்சாங்க. எங்கள் அப்பா நினச்சிருக்கலாம் எதுக்கு படிக்க வைக்கணும்னு. அது மாதிரி செய்வாங்க. இப்போ பொண்ணுங்க என்ன செஞ்சிட முடியும்? பசங்களாவது ஏதோ ஒன்று ரெண்டாவது செய்வாங்க. பசங்க சு பொண்ணுங்க சுத்தமாக செய்ய முடியாது. ஸோ அந்த கேட்குறவங்களுக்குலாம் இந்த பதிலை சொல்கிறேன். நாங்களும் வந்து நடுத்தரமான ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க தான், சரியா? நாங்கள் நினச்சிருந்தா சம்பாதிக்கிற காசை சேவ் பண்ணி ஒரு லேண்டாவோ ஒரு நகையாவோ எங்கள் வசதிக்கு சொகுசாக வாழ்கிற மாதிரி வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்துட்டு போகலாம், ஓகேங்களா? அதை நாங்கள் விரும்பவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் வாரத்தில் ஏழு நாளில் ஒரு நாள் நான்வெஜ் எடுக்கிறதே பெருசாக இருக்கும் நாங்கள் எடுக்கிறது. உண்மையாகவே சென்னை வாழ்க்கை அப்படி தான் எங்களுக்கு. ஊருக்கு வந்தால் சாப்பிடுவோம். ஏன் அதை எடுத்தால் செலவாகும். அதனால் பசங்களுக்கு நம்ம சிபிஎஸ்சியில் படிக்க வைக்கிறதுனா சும்மா கிடையாதுங்க. ஆக்டிவிட்டி அது இதுன்னு நிறைய செலவாகும். அதனாலே வந்துட்டு சில விஷயங்களை நாங்கள் அவாய்ட் பண்ணுவோம். மாதத்தில் ரெண்டு வாட்டி தான் நான்வெஜ் எடுப்போம். இந்த மாதிரி சின்ன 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 விஷயங்களை நாங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறோம் எங்கள் குழந்தைங்களுக்காக. முன்னெல்லாம் பார்க்குறதெல்லாம், அதாவது புடவை ஒன்று அழகாக இருந்தால் டக்குன்னு போய் எடுப்பேன். இப்போல்லாம் ரொம்ப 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 குறைச்சிட்டேன். என் புருஷனாக எங்கேயாவது ஊருக்கு போனால் எடுத்துகிட்டு வருவாங்க. நான் அந்த ஒயிட் கலர் சுடி கூட ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். அது என் புருஷனாக எடுத்துகிட்டு வந்தது தான். நான் அதுக்கு அவ்வளோ திட்டு திட்டினேன், ஏன் இதை எடுத்துகிட்டு வந்தீங்க, தேவையில்லாத செலவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி வந்துட்டு நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணுறோம் ரெண்டு பேரும். இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் ஒரு சின்ன வேலையாக பேங்க்குக்கு போவோம். போகணுன்னா கூட வீட்டில் போய் தான் சாப்பிடுவோம். நாங்கள் இன்றைக்கி கடையில் வாங்கி சாப்பிட்டா அதுக்கு ஒரு செலவாகும் அப்படின்னு நினைப்போம். அது மாதிரி சின்ன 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 விஷயங்கள் நாங்கள் வந்து செலவு பண்ணோம். ஒரு காலத்தில் செலவு பண்ணோம். ஹோட்டல் போவேன், டீ குடிப்பேன், சமோசா சாப்பிடுவேன். சமோசா இப்பயுமே எப்பயாவது சாப்பிட்றது தான் உண்டு சொல்கிறேன். சின்ன சின்ன விஷயங்களுக்கு பண்ணுவோம், ரொம்ப அதுக்குன்னு இதாக இருக்கக்கூடாது இல்லையா? ஸோ நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் நாங்களும் சிபிஎஸ்சியில் படிக்க வைக்கிறோம், ஓகேவா? எதனாலனா அந்த பிள்ளைங்க நம்மள மாதிரி கஷ்டப்படக்கூடாது. நமக்கு வந்து பரம்பரை சொத்துலாம் பெருசாக எதுவுமே கிடையாது. ஸோ அந்த பிள்ளைங்க வந்துட்டு ஐயோ நமக்கு படிப்பும் இல்லையே, நாளைக்கு அந்த புள்ள நல்லா இருந்துட்டா பரவாயில்ல, அந்த பொண்ணு நல்லா இருந்துட்டா பரவாயில்ல, வரவன் எப்படி இருப்பான்னு தெரியாது. அந்த படிப்பு இருந்ததுன்னா அந்த பொண்ணு வந்து அது லைஃப்பை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லா இருக்குமேன்னு நினச்சி தான் பெற்றவங்க கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. அப்போல்லாம் அப்போ நம்ம அப்பா அம்மாவுக்குலாம் சிபிஎஸ்சி என்ன, மெட்ரிக் என்ன அப்படின்னு தெரியல. தெரியாமல் நம்மள ஏதோ படிக்க வச்சாங்க. ஆனால் இப்போ நமக்கு நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். ஸோ நான் இதில் படித்தா இன்னும் கொஞ்சம் ஸ்பீச் நல்லாயிருக்கும், நிறைய ஆக்டிவிட்டி கொடுக்குறாங்க, நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்குறாங்க. நிறைய இப்போ நான் மைக் பிடிச்சி பேசுகிறதுக்கு நான்லாம் அவ்வளோ பயப்படுவேன். என் புள்ள இப்போ வந்து யூகேஜி படிக்கிறான், அவன் மைக் பிடிச்சி பேசுகிறான். என் பொண்ணு பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக ப்ரேயரில் பாடிட்டு வரா, ப்ரேயரில் சொல்லிட்டு வரா. அது மாதிரி வந்து சிபிஎஸ்சியில் மட்டும்தான். மெட்ரிக்கு மெட்ரிக் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியல, சொல்கிறேன். ஆனால் என்னோடய ஆசை கிடையாதுங்க சிபிஎஸ்சியில் படிக்க வைக்கணுங்கிறது. மெட்ரிக் தான் நான் சொன்னேன். ஆனால் என்னோடய கணவர் தான் படிக்க வைக்கணும்னு சொன்னாங்க. ஸோ படிக்க வச்சுட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் என்னை இந்த கேள்வியை தயவு செஞ்சு யாரும் கேட்காதீங்க. நிறைய பேர் ரிலேட்டிவ்லையும் கேட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அது மாதிரி கேட்கும்போது. என்னமோ நாங்கள் பணத்தை கையில் வச்சுக்கிட்டு படிக்க வைக்கிற மாதிரி. அடுத்த வாட்டிலாம் நகை கடைக்கு அடகு வைக்க போகும்போது ஒரு வீடியோ எடுத்து போடலான் இருக்கேன். வேறு ஒன்றும் பண்ண முடியாது, அதுதான் பண்ணி ஆகணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களையும் இந்த மாதிரி யாராவது கேட்டிருக்காங்களா சொல்லுங்கள். நம்ம தகுதியை மீறி படிக்க வைக்கிறது நம்ம தப்பாங்க சொல்லுங்கள்? தெரியல. உங்களை யாராவது இப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு விஷயங்க, இதை பாருங்கள், மூக்குத்தி இப்போ தான் புதுசாக எடுத்திருக்கேன், நல்லா இருக்கான்னு அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா, பாய்.